தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பரப்புரையை பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இன்று மதுரை அண்ணா நகரில் தொடங்குகிறார். இதில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன் பங்கேற்று பேசினார். அப்போது அவர் திமுக மற்றும் முதல்வர் ஸ்டாலின் ஆட்சிக்கு கண்டனம் தெரிவித்து பாடல் ஒன்றை பாடினார்.
மாநகராட்சியில் வீட்டு வரி திருட்டுனா
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
மாநகராட்சியில் வீட்டு வரி திருட்டுனா
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
தமிழனை தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்தார்
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
தமிழனை தமிழ்நாட்டை தலைகுனிய வைத்தால்
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
மக்கள் கூட்டம் வயிறு எரிஞ்சா
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
மக்கள் கூட்டம் வயிறு எரிஞ்சா
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
மதுவில் தமிழ்நாடு தள்ளாட வச்சா
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
மதுரை தள்ளாடு தள்ளாட வச்சா
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
மாநிலம் முழுசும் கஞ்சா கிடைச்சா
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
மாநிலம் முழுசும் கஞ்சா கிடைச்சா
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
பாட்டிலுக்கு 10 ரூபாய் தட்டி பறிச்சா
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
மாணவர்க்கெல்லாம் போதை மருந்து கிடைச்சா
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
அரசு ஊழியர் வயிற்றில் அடிச்சா
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.
பெண்களை எல்லாம் ஓசின்னு சொன்னா
ஸ்டாலின் ஆட்சி டிஎம்கே ஆட்சி.